Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஃபென்சிங் ஓட்ட மாதிரி ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் ஓட்டிருக்குறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு சோளம் போட்டிருக்கிறாங்க, அதனால் மண் தெரியலைங்க. சோளம் மறுத்துட்டு பார்த்தா மண் அருமையான செம்மண்ணுங்க. பக்கத்துலாம் விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸு இந்த பூமிக்கு வந்து மொத்தமாக இரநூறு அடி இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. மெயின் ரோடு நீங்கள் ஒரு கிலோமீட்டர் தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. மெயின் ரோடு பஸ் ஸ்டாப் எல்லாமே ஒரே கிலோமீட்டர் தானுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகுங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ண வந்தாலும் அருமையாக நடங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு ஃபென்சிங் மட்டும் போட்டால் ரெண்டு லட்ச ரூபா செலவாகுங்க. அந்த ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு சேவிங்ஸ் தானுங்க. பக்கத்தில் ஊரெல்லாம் இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே சுற்றி விவசாயம் தானுங்க. சுற்றி விவசாயம் தான் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஐம்பது லட்ச ரூபா மொத்தமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதே ஏரியா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடுங்க. பெரிய வெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துக்கும் உடுமலை சென்டரில் தாராபுரம் மெயின் ரோடுன்னு போகுதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.